வணக்கம், என்னுடைய பேர் வந்து கணேஷ்ராஜன். நான் ஜார்ஜ் மொஜில் தமிழ்நாடு ஸ்டேட் மேனேஜராக இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பல விதமான வீடர்ஸ் பார்க்கலாம். நீங்கள் petrol weeder, diesel weeder, power tiller, power reaper, transplanter இது எல்லாமே பார்க்கலாம். இப்போ நான் ஒன் பை ஒன் சொல்ல போகிறேன். நம்ம ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்குது ஒன் பை ஒன் நான் சொல்ல போகிறேன், நீங்கள் கவனமாக கேளுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 7 HP petrol power weeder, களை அடிப்பு இயந்திரம். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, நம்மகிட்ட இருக்கிறது வந்து வைமா இன்ஜின். வைமா இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா the best engine. Vaima இன்ஜின்ங்கிறது the best engine. இன்ஜினும் ஆகட்டும் கியர் பாக்ஸும் ஆகட்டும் நமக்கு வந்து கம்ப்ளைண்ட் வர்றது ரொம்ப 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 கம்மி, கம்ப்ளைண்ட் வராது. இது 3 அடி, 3 அடிக்கு வந்து களை எடுக்கும், 3 அடிக்கு களை எடுக்கும். பெட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா மணிக்கு வந்து வெறும் 3/4 லிட்டர் தான் போகும். 1 ஹவர் நம்ம வந்து ஓட்டினோம்னா வெறும் 3/4 லிட்டர் தான் போகும். ஒரு ஏக்கர் வந்து மேக்ஸிமம் 2.5ல இருந்து 3 ஹவர் தான் ஆகும். ஸோ நம்ம 3 ஹவர் வச்சாலும் என்ன ஆகும்னா 300 ருபீஸ் தான் ஆகும். ஸோ ஒரு ஏக்கர் ஃபுல்லாக களை எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து வெறும் 300 ரூபாய் தான் ஆகும். இதே நம்ம ஆள் வச்சு எடுத்தோம்னாக்கா 5 பேரை நம்ம வந்து வேலைக்கு வைக்கணும். ஒரு ஆளுக்கு 500 ரூபா ஆகும். 5 பேருக்கு 2500 ரூபா. 2500 ரூபா எங்க இருக்கு, 300 ரூபா எங்க இருக்கு? பிளஸ் இது வந்து குவாலிட்டி நல்லா இருக்கும், கம்ப்ளைண்ட்ங்கிறது வரவே வராது. ஸோ இது ஒரு மாடலு. அடுத்து வந்து இந்த மாடல் பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து என்னன்னா, இது வந்து ஒரு 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் தான் எனக்கு இருக்கு, சின்னதாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு 3 ஏக்கர் இருக்கு, 4 ஏக்கர் இருக்கு, அடுத்த மாடல் இருக்கு. ஸோ அடுத்து இந்த மாடல், இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல். அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, அதே மாதிரி தான் இது இருக்கும். இது 3 அடி தான், 3 அடி அகலத்துல இதுவும் வந்து களை எடுக்க முடியும். இதுல வந்து இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் வந்து ஹெவி, இன்ஜினோட கெப்பாசிட்டி கொஞ்சம் ஹெவி. ஆனால் இது என்ன செய்யலாம்னாக்கா, ஒரு 3 ஏக்கர் இருக்கு, 4 ஏக்கர் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த வண்டியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இந்த வீடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வைமா இன்ஜின் தான், Vaima engine, Vaima gear box. So இன்ஜினும் சரி கியர் பாக்ஸும் சரி 10 வருஷம் 15 வருஷம் நமக்கு ஃபால்ட்டே வராது. இது ரெண்டாவது மாடல். அடுத்து பார்க்க போறது அதே 7 HP gear box வந்து 9 HP gear box, gear box 9 HP gear box. இது எதுக்குன்னா ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் 6 ஏக்கர் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த வீடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம், மாசத்துல ஒரு 5 நாள் யூஸ் பண்ணுவோம், 10 நாள் யூஸ் பண்ணுவோம், அது போதும். இது நம்ம ஃப்ரீக்வெண்டாக யூஸ் பண்ணுவாங்க பட்சத்துல இந்த வண்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நம்ம அடிச்சலாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரிச்சரு, இது வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும் இந்த மாடல்ல. ஓகே, இதுக்கு அடுத்து பார்க்க போறது வந்து எலைட்டுங்கிற மாடல். எலைட்டுங்கிற மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இடம் வந்து கம்மியா இருக்கு, எனக்கு வந்து 1.5 அடியில் களை எடுக்க போதும்னா இந்த மாடல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வைமா இன்ஜின், வைமா கியர் பாக்ஸ் இருக்கிறது. அடுத்து பார்க்க போறது வந்து belt drive model. Belt drive model வந்து இப்போ வந்து அவ்வளவு பெருசா வந்து யூஸ் பண்றது கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேராக தான் போற மாடல் இது பெல் டிரைவ் மாடல். இது வந்து 5 HP model. இதுவும் வைமா இன்ஜின், வைமா கியர் பாக்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து பெட்ரோல் மாடல். நம்ம அடுத்து பார்க்க போகிறது டீசல் வீடர்ஸ். அது உள்ள வாங்க பார்க்கலாம்.
இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு விஷயம் தெரிவு பண்ண விரும்புகிறேன். நாங்கள் நம்ம எங்கள் பிராண்டோட பேர் வந்து மைஜோ வைமா. மைஜோங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் ஜார்ஜ் மைஜோ தான் மைஜோ வைமா. வீமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வாங்குற அந்த இன்ஜின் பிராண்டோட பேர். ஸோ அது ரெண்டு சேர்த்து தான் வந்து மைஜோ வைமான் இருக்கும். இதுலேயே நீங்கள் பார்க்கலாம் மைஜோ வைமான் இருக்கும். இந்த வைமாங்கிறது என்னன்னாக்கா அவங்களுடைய இன்ஜின் ஆகட்டும் கியர் பாக்ஸாக வந்து the best குவாலிட்டியாக இருக்கும். வேர்ல்டு வைடு வந்து அவங்க வந்து இன்ஜின்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி. வேர்ல்டு வைடு அவங்க இன்ஜின்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி. ஸோ வைமாவுடைய இன்ஜின் குவாலிட்டி மாதிரி மேக்ஸிமம் வந்து மற்ற எந்த பிராண்ட்லையும் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அரிது தான். ஸோ இது நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன் மாட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டீசல் வீடர்ஸ் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்தது இது எல்லாமே வந்து பெட்ரோல் வீடர்ஸ். அடுத்து பார்க்க போகிறது டீசல் வீடர்ஸ். வாங்க உள்ள வாங்க. டீசலில் வந்து நம்ம இப்போ பார்க்குறது வந்து 9 HP. இது வந்து 9 HP 9 HP diesel power weeder. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃப் ஸ்டார்ட். செல்ஃப் ஸ்டார்ட்டுங்கிறது வந்து பேட்டரியிலேயே வந்து நம்ம ஆன் பண்ணலாம். நம்ம கையில் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இல்லை, பேட்டரியிலேயே ஆன் பண்ணலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு மல்டி அப்ளிகேஷன் வீடர் சொல்ல முடியும். அது என்ன மல்டி அப்ளிகேஷன் வீடர்னா, ஒரு வீடர் பார்த்தீங்கன்னாக்கா மோர் தேன் 20 டைப்ஸ் ஆஃப் வேலையை செய்யும். வீடர் வந்து ஒன்று தான், ஆனால் இந்த வீடரை வச்சு நம்ம 20 வகையான வேலையை செய்யலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ரோட்டரி. இது வந்து சென்டர் ரோட்டரி. இது 4 அடி அகலத்துல வந்து களை எடுக்கும். ஸோ 4 அடிங்கிறப்ப என்ன ஆகும்னா வாழை வச்சுக்கோங்க, வாழைக்கே வந்து 10 அடி கேப் இருக்கும். தென்னைன்னா தென்னை ஒரு 15 அடி கேப் இருக்கும். அப்போ வாழை 10 அடி கேப்புங்கிறப்போ ஒரு சைட் நம்ம வந்து போயிட்டு வர்றப்ப என்ன ஆகும்னாக்கா இந்த பக்கம் 4.5, இந்த பக்கம் 4.5, 9 அடி களை எடுத்து முடிச்சிடலாம். எப்படி ஒரு 4-5 ஆழம் போகும் வாழையில, 4-5 ஆழம் போகும். இதே மாதிரி தென்னை பார்த்தீங்கன்னா 10 அடிலேருந்து 15 அடி கேப் இருக்கும். அதுவும் அதே மாதிரி தான் ஒரு 3 ரவுண்ட் போயிட்டு போதும், தென்னை கம்ப்ளீட்டாக களை எடுத்து முடிச்சிடலாம். அதே மாதிரி இதுல வந்து இது வந்து பேக் ரோட்டரி, பேக் ரோட்டரி டிசைன் சொல்லுவாங்க. இது என்ன செய்யும்னா வாழைக்கு வந்து மண் அணைப்போம், மண் ஃபார்மிங் சொல்றோம் இல்லையா, ரெண்டு பக்கம் மண் அணைக்கிறதுக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேட்ஸ் வந்து யூஸ் ஆகும். மண் அணைக்கிறதுக்கு இந்த பிளேட்ஸ் வந்து யூஸ் ஆகும். ஸோ ரெண்டு பக்கம் கரை போட்டுருவோம் வாழைக்கு. அதே மாதிரி கரும்பு இருக்கு இல்லையா, கரும்புக்கு ரெண்டு பக்கம் களை போடுறதுக்கு மண் ஃபார்மிங் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தென்னைக்கு வட்டப்பத்தி அடிக்கிறது அது ஒரு மேஜர் ஒர்க்கு, அதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பேக் ரோட்டரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போக ட்ரெய்லர் நம்ம வந்து அட்டாச் பண்ணலாம், ஸ்ப்ரேயர் போடலாம் நம்ம. ஸோ இது மாதிரி ஒரு 20 டைப் ஆஃப் வேலையை செய்ய முடியும். ஸ்ப்ரேயர் மாட்டுறது, பம்ப் செட் மாட்டுறது சொல்லிட்டே போகலாம். டீசல் பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து 3/4 லிட்டர் தான் போகும். 1 ஹவர் நம்ம யூஸ் பண்றோம்னா 1 ஹவருக்கு டீசல் வந்து 3/4 லிட்டர் தான் போகும். ஸோ ஒரு ஏக்கர் மேக்ஸிமம் வந்து 2.5 3 ஹவர் தான் ஆகும். டீசல் 100 ரூபா வச்சுக்கோங்க, 100 ரூபா வச்சாலும் 3 ஹவர்ஸ்ங்கிறப்ப என்ன ஆகும், 300 ரூபா தான் ஆகும் செலவு நமக்கு. ஸோ ஒரு ஏக்கர் வந்து 3 ஹவர்ஸ்லேயே முடிச்சிடலாம், 300 ரூபாவிலே முடிச்சிடலாம் நம்ம. என்ன வித்தியாசம் மேனுவல் வீடிங்க்கும் மிஷின் வீடிங்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம மனுஷங்களை வச்சு எடுக்கிறப்ப என்ன ஆகும்னாக்கா வீடிங் வந்து ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்காது. ஸோ மனுஷங்க இங்கே எடுக்கிறப்ப வந்து ஃபோர்ஸாக எடுப்பாங்க. போக போக என்ன ஆகும்னா they will get tired ஆயிடும். டயர்டு ஆகிறப்ப என்ன ஆகும்னா அந்த வீடிங் டெப்த்து குறைஞ்சிரும். ஆனால் மிஷின் அப்படி கிடையாது. ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் 5 இன்ச்சு ஆழம்னா 5 இன்ச்சு ஆழம் ஒரே மாதிரி ஈக்குவல் தான் எடுப்பாங்க. அதுதான் வந்து மெக்கனைசேஷன். ஸோ மெக்கனைசேஷன் ப்ளஸ் பாயிண்டா என்னன்னாக்கா ஈக்குவல் வீடிங், ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே மாதிரி வீடிங் இருக்கும். அதுல பார்சியாலிட்டியோ இல்லை வேரியேஷனோ இருக்காது. ஓகே, ஸோ இந்த மாடல் வந்து நம்ம நிறைய வந்து பண்ற மாடல். இதுல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, கிளச் மாடல்.
அது என்ன கிளச் மாடல்னா, நம்ம வந்து பிசிக்கலாக நம்ம வந்து திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை. லெஃப்ட் கிளச் நம்ம பிடிச்சோம்னா லெஃப்ட் சைடில் திரும்புவோம், ரைட் கிளச் நம்ம பிடிச்சோம்னா ரைட்டில் திரும்புவோம் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சின்ன இடமா இருக்குது, இப்போ கரும்பு கரும்பு சின்ன இடமா இருக்கும், அங்கே நம்ம வண்டியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்ப வேண்டிய அவசியம் கிடையாது. கிளச்சை பிடிச்சாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக லெஃப்ட் ரைட்டு திரும்புவோம். ஸோ அதுவும் இதுல இருந்து ப்ளஸ் பாயிண்ட். இதுக்கடுத்து பார்க்க போகிறது அதே 9 HP தான், பேக் ரோட்டு மட்டும் கிடையாது. அது வந்து ஆப்ஷனல், பேக் ரோட்டுங்கிறது ஆப்ஷனல், நமக்கு தேவைன்னே மாட்டிக்கலாம். ஸோ பின்னாடி வந்து அதுக்குண்டான பிடிஓ சாஃப்ட் எல்லாமே இருக்கு. இதில் வந்து நம்ம வந்து இ டெம்பரேச்சர் பேக் ரோட்டரி தேவையான நம்ம மாட்டிக்கலாம். இதுவும் செல்ஃப் ஸ்டார்ட் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிச்சஸ் இங்கே இருக்குது, ஆன் பண்ணுற சுவிட்ச் இங்கே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுற சுவிச்சஸ் இங்கே இருக்குது. ஸோ இது நம்ம ஆன் பண்ணாலும் போதும், நம்ம வந்து ரீகேல் வச்சு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வச்சு ஸ்டார்ட் பண்ணாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வந்து டர்னிங் கிளச் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளச் இல்லாத அதே 9 HP self start model. இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது வந்து எனக்கு வந்து 9 HP எனக்கு வேணாம், எனக்கு என்னுடைய இடம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 3 ஏக்கர் தான் இருக்கு, நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேங்கிற பட்சத்தில் 6 HP, 6 HPலேயே வந்து பேக் ரோட்டி மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா வாழைக்கு வந்து கரை போடுறதுக்கு, தென்னைக்கு வட்டப்பாத்தி அடிக்கிறதுக்கு, கரும்புக்கு கரை போடுறதுக்கு, களை எடுக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். Diesel power weeder, 6 HP diesel power weeder back rotary model. இது ஒரு டைப்பு. இதுக்கடுத்து பார்க்க போறது அதே டீசல் வீடர் தான், 6 HP diesel weeder, 6 HP diesel weeder. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம். ஸோ சில பேர் வந்து நான் 3 ஏக்கர் தான் வச்சிருக்கேன், டீசல் தான் எனக்கு வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த வீடர் கொடுக்கலாம். ஸோ இதுவும் வந்து மணிக்கு வந்து 3/4 தான் டீசல் போகும். ஸோ நம்மகிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா டீசல் கன்சம்ஷன் ஆகட்டும், பெட்ரோல் கன்சம்ஷன் ஆகட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து லைஃப் வந்து நல்லா இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வைமா இன்ஜின் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது நெல் நடவு மிஷின். இது வந்து டிரான்ஸ்பிளான்டர் சொல்லுவாங்க, நெல் நடவு மிஷின். இது 4 ரோ. இதில் யூஸ் பண்ணுற இன்ஜின் பார்த்தீங்கன்னா யமகா இன்ஜின். இதுவும் நம்ம வந்து நிறைய கொடுத்துருக்கோம், தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற ஸ்டேட்லையும் நிறைய கொடுத்துருக்கோம் நெல் நடவு மிஷின். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரீப்பர். ஸோ இது வந்து என்ன செய்யும்னாக்கா நெல் ஆகட்டும், இல்லைனாக்கா மாட்டு தீவனம் ஆகட்டும், கோரை ஆகட்டும், இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கம்ப்ளீட் செட்டப் இன் அக்ரி என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வயலை ஒழுங்கு பண்ணணும். வயலை ஒழுங்கு பண்ணுறதுக்கு பவர் டில்லர் இருக்கு. வயலை ஒழுங்கு பண்ணுறதுக்கு பவர் டில்லர் இருக்கு. வயலை ஒழுங்கு பண்ணதுக்கு அப்புறம் அதுல நம்ம நெல் நடவு பண்ணுவோம். நெல் நடவு பண்றதுக்கு நெல் நடவு மிஷின் இருக்கு. ஒன்ஸ் நெல் வந்ததுக்கு அப்புறம் அறுவடை பண்றதுக்கு பவர் ரீப்பர் இருக்கு. ஸோ ஒரு complete set of agri machineries வந்து நம்மகிட்ட வந்து இருக்கு. வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னாக்கா, இன்னைக்கு வந்து மேன் பவருங்கிறது எல்லா விஷயத்துலயும் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதனாலதான் மெக்கனைசேஷனுங்கிற ஒரு கான்செப்டை வந்து நம்ம அக்ரி டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மெக்கனைசேஷனால என்ன வந்து ஒரு ஹெல்ப்னா, மேன் பவர் இல்லைனாலும் பரவாயில்ல, 10 பேர் இருந்து செய்யற ஒரு வேலையை வந்து ஒரே ஒரு மிஷின் செஞ்சிடும். ஸோ அந்த ஒரு மிஷினும் பார்த்தீங்கன்னாக்கா 10 வேலை வந்து 10 மணி நேரத்துல செய்யற வேலையை ஒரு மிஷின் வந்து 3 ஹவர்ஸ்ல செஞ்சிருவோம். ஸோ அதனாலதான் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த விவசாய கண்காட்சி இதுல வந்து எவ்வளவு machines, different different types of machines, இது எல்லாமே பாக்குறதுக்கு தான் வந்து இங்க அவ்வளவு ஃபார்மர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அந்த கொடிசியாங்கிறது பாத்தீங்கன்னாக்கா not only for South Tamil Nadu, ஈவன் வந்து நார்த் இந்தியாவிலே வந்துட்டு இருக்காங்க. என்டையர் பேன் இந்தியாவிலிருந்து வர்ற ஒரே ஒரு எக்ஸ்போ இன் தமிழ்நாடுன்னா அது வந்து கொடிசியா எக்ஸ்போ தான். நாங்கள் வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால எங்களுக்கு நிறைய நிறைய எங்களுக்கு என்கொயரிஸ் வருது. டீலர்ஸ் என்கொயரி ஆகட்டும், ப்ராடக்ட் என்கொயரிஸ் ஆகட்டும், இல்லை வந்து வேற என்னென்ன என்கொயரிஸ் ஆகட்டும், நிறைய எங்களுக்கு வந்து வருது. ரொம்பவும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. ஸோ இந்த இடம் நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து கொடிசியா கோயம்புத்தூர் அக்ரி எக்ஸ்போ. நாங்கள் வந்து ஜார்ஜ் மஜோன் சென்னை. நான் கணேஷ்ராஜன், தமிழ்நாடு மேனேஜர் பேசுகிறேன். உங்கள் தேவைக்கு இதுக்கு கீழே நம்பர் வந்து தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.